அங்காளித்தாயே அருள் புரிவாய். மயான கொள்ளை பெருந்திருவிழாவின் கரகம் ஊர்வலம். அதாவது இந்த கரக ஊர்வலத்தை வந்து பெரிய கரகம், சக்தி கரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவிழாவினுடைய ஒரு முதன்மையான நிகழ்வாக, அதாவது இந்த விழா தொடங்குறதுக்கு ஒரு துவக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மாவை வந்து கங்கையிலிருந்து அழைத்து வருதலாக ஐதீகம். அதாவது ஒரு மண் பானையில் கங்கை நிரப்பி, கங்கைனா அந்த தண்ணீர், அந்த கங்கையை நிரப்பி ஆவாகனம் செய்து அந்த கங்கையில் தான் அம்மா வரதாக ஐதீகம். இப்போ எந்த ஒரு கோவில் திருவிழா இருந்தாலும் பார்த்திங்கன்னா முதல்ல கரகம் வரும். அந்த கரகம்னா என்னென்னா, அந்த கரகத்துக்குள்ளே தண்ணீர் நிரப்பி அந்த சக்தி அழைத்து அந்த சக்தியை நிறுத்தி அதன் பிறகு பூக்களால் அலங்காரம் செய்து, அதாவது ஒரு அம்மாவுடைய முகம் வைத்து, ஒவ்வொரு கோவில்கள்லேயும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கும். சிலர் வந்து அம்மாவினுடைய முகம் வைத்து பாவாடையெல்லாம் கட்டி ஒரு சிறப்பான அலங்காரம் செய்து எடுத்து வருவார்கள். சில ஆலயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பூ மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி முகம் வைத்து வரக்கூடிய அந்த வழிபாட்டு முறை அவங்களுக்கு இருக்காது. ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும், ஆனால் இந்த கரகம் எடுத்தல் என்பது எல்லா ஆலயத்திற்கும் பிரதானமான ஒன்று. இப்போ ஒரு திருவிழாவினுடைய துவக்கமே என்னன்னா கரகம் அந்த இடத்துக்குள் வர வேண்டும். ஏனென்றால் அதுதான் சக்தி அழைத்து வருதல் என்று பேர். அதே மாதிரி நம்முடைய சக்தி பீடத்தில் மயான கொள்ளை திருவிழாவில் நம்ம வந்து மாசி ஒவ்வொரு வருடமும் இந்த எத்தனையோ கரகங்கள் ஒரு இப்போ ஒவ்வொரு விழாவிற்கும் ஒரு பால்குடம் எடுத்தல் விழா இருந்தாலும், ஒரு ஆடி மாத திருவிழா, வேற எந்த திருவிழாவிற்கு நாம் கரகம் எடுத்தாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த கரகத்தை தான் நாம் சக்தி கரகம் என்று சொல்வோம், பெரிய கரகம் என்று சொல்வோம். பூங்கரகம், சக்தி கரகம், கைகரகம், இந்த மாதிரி நிறைய கரகங்கள் அந்த வகைகள் இருந்தாலும் இந்த கரகத்தினுடைய பெயர் சக்தி கரகம், மாசி பெருந்திருவிழாவினுடைய பெரிய கரகம். இந்த கரகம் 26/2/2025 இரவு 7 மணிக்கு மாதவரம் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து நம்முடைய சக்தி பீடத்தை அடையும். அந்த சமயம் அம்மா வந்து ருத்ராட்ச கிரீடம் என்று ஒரு பழமையான ஐதீக முறையில் இந்த ருத்ராட்ச கிரீடம் அணிந்து ஊர்வலமாக வந்து, அதாவது இது சொன்னால் ஊர் விளையாடி வருதல் சொல்லுவாங்க. அம்மா அந்த பெரிய கரகத்தினோடு அம்மா ருத்ராட்ச கிரீடம் தரித்து ஊர் விளையாடி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். இந்த நிகழ்வினை நீங்கள் அனைவரும் கண்டுகளிக்க வேண்டும். அம்மாவினுடைய பேரருளை பெற வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அங்காளித்தாயே அருள் புரிவாய்.
ஐயனார் தோப்புல வேம்பொடிச்சு அழகு மல்லிகை பூ பறிச்சு ராவோடு ராவாக கண்பிடிச்சு ராசத்தி உனக்கு செஞ்சு வச்சே. ஐயனார் தோப்புல வேம்பொடிச்சு அழகு மல்லிகை பூ பறிச்சு ராவோடு ராவாக கண்விழிச்சு ராசத்தி உனக்கு செஞ்சு வச்ச. கரகம் வருது கரகம் வருது வெக்காளிதாயே, கெட்ட கரகம் எல்லாம் விலக வேணும் அருள் கொடுப்பாயே.
சாமந்தி பூவாலே சிங்காரிச்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு சக்தி கரகத்து உச்சியிலே பச்சை கிளி ஒண்ணு சூட்டி வச்சு சாமந்தி பூவாலே சிங்காரிச்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு சக்தி கரகத்து உச்சியிலே பச்சை கிளி ஒண்ணு சூட்டி வச்சு பார்த்து பார்த்து செஞ்ச கரகம் வெக்காளிதா.